ஒன்றுதான் உலகில் மாறாதது என்பார்கள். தொழில்நுட்ப வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. காற்றாட்டு வெள்ளமாக வந்து பழையவற்றை அடித்துச் சென்றுவிடும். மக்களின் தேவைக்கேற்ப புதிய தொழில்நுட்பங்களை வருகின்றன. அவையும் பெரும் மாற்றங்களை கொண்டு வருகின்றன. அதே போலவே வாடிக்கையாளர்களின் மனப்போக்கையும் செய்ய வெறுத்து சந்தேகப்படும் விற்பனை முறைகளும் மாறி வருகின்றன. சிலர் கடைக்கு சென்று மளிகை காய்கறி வாங்குவதற்கு நேரம் இல்லாததையோ அல்லது அந்த வேலையை வேலையை அதோ ஒரு பெரிய வேலையை என்று நினைத்தோ பலர் மொபைல் மூலம் இன்டர்நெட் மூலமும் ஆர்டர் செய்து அவற்றை வீட்டிலேயே பெற்று பெறும் முறை வெகுவாக பரவி வருகிறது. புதிதாக பூக்களை கூட வீட்டில் வந்து கொடுக்கிறார்கள். சில நிறுவனங்கள் அழகு சாதன பொருட்கள், பழங்கள், பிரெட்டு, கேக்கு, இனிப்பு என வீட்டிற்கே வந்து கொடுக்கிறார்கள். தற்போது தமிழ்நாட்டில் இயற்கை விவசாயத்தில் ஈடுபடும் இளைஞர்கள் வாடிக்கையாளர்களுக்கு தேவையான பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள், மதிப்பு கூட்டப்பட்ட விவசாய பொருட்கள், தேன், கற்கண்டு, முந்திரி என பல பொருட்களை புலனம் மூலம் தேவையிருந்து வீட்டிற்கே கொண்டு வந்து கொடுக்கின்றார்கள். என்னுடைய ஒன்றுவிட்ட தங்கையின் மகள் அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் பட்டதாரி, அவருடைய அவ கணவரும் பொறியியல் பட்டதாரி. இருவரும் இயற்கை விவசாயத்தின் மேல கொண்ட ஆர்வ ஆர்வத்தால் my harvest என்ற நிறுவனத்தை ஏற்படுத்தி இயற்கை விவசாயிகளிடையே நேரடியாக நாள்தோறும் சென்னையில் மட்டும் நாள்தோறும் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளருக்கு நேரடியாக பசுமையான காய்கறிகள், பழங்கள், சிறுதானியங்கள் உள்ளிட்ட அனைத்து இயற்கை பொருட்களையும் வழங்கி வருகிறார்கள். அது மட்டுமல்ல, காலத்திற்கேற்ப வாடிக்கையாளர்களை வாடிக்கையாளரின் தேவைகளை விற்பனையையும் புரிந்து கொண்டு செயல்பட்டால்தான் வெற்றி கிடைக்கும். அதைத்தான் வள்ளுவர் சொல்லுகின்றார், பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆக்கும் கயிறு. பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆக்கும் கயிறு. அதாவது காலம் உணர்ந்து அதற்கேற்ப செயல்படுவதால் அந்த செயலின் வெற்றியை நழுவ விடாமல் கட்டி பிணைக்கும் கயிறாக அமையும். அந்த இதை வந்து கயிறாக வந்து அமையும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இறுதியாக ஒரு குறள், அதை சொல்லி நம்ம ஒரு சில வார்த்தைகள் பேசி முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு நண்பர் பிரபலமான மென்பொருள் நிறுவனத்தில் வேலை பார்த்தார். ரொம்ப கெட்டிக்காரர். அவருக்கு ஊக்கு ஊக்குவிக்கும் விதமாக நிறுவனம் அவருக்கு ரெண்டாயிரம் பாயிண்டுகளை சலுகை விலையில் வழங்கியது. அன்றைய மதிப்பில் சுமார் நாலு லட்சம். பின்னர் அவருக்கு பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை கிடைத்து சென்று விட்டார். அவர் போகும்போது தன் நண்பர்களிடம் கடந்த அந்த இரண்டாயிரம் பாயிண்டுகளை கொடுத்து பணம் அனுப்புமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் நண்பர் அந்த பங்குகள் நன்றாக போவதால் விற்க வேண்டாம் என்றார். காலம் கடந்தது. நண்பர் தான் வாங்கிய பங்குகளை மறந்து விட்டார். அந்த பங்குகள் நல்ல நிலை உயர்ந்து இரண்டாயிரம் பங்குகள் இருபத்தஞ்சாயிரம் பங்குகளாக உயர்ந்தது. நண்பருக்கு மகிழ்ச்சி. காலம் கடந்து பொறுத்திருந்தால் இந்த உயர்வு அவருக்கு கிடைத்தது. இன்னைக்கு பங்கு சந்தையில் பல சோக கதைகளும் உண்டு. உலகில் பெரிய பணக்காரர் வாரன் பபெட் நான் பங்குச்சந்தையில் பணம் பண்ண முடிவது இயல்வதே இல்லை. பங்குச்சந்தை நாளை நாளையே மூடப்பட்டு அடுத்த ஐந்து ஆண்டுகள் அது திறக்கப்படாமல் இருக்கக்கூடும் என்ற எண்ணத்தில் தான் நான் பங்குகளை வாங்குகின்றேன் என்கிறார். நல்ல நிறுவனங்கள், திறமையான நிர்வாகம், நல்ல வரவேற்பு உள்ள நிறுவனம் பொருள் என தெரிந்து தொழிந்து முதலீடு செய்த பிறகு மறுமாதமோ அடுத்த வருடமோ பங்குதை குறைவு பங்கு விலை குறைவது பற்றி கவலைப்படக்கூடாது. எனக்கு தெரிந்த உறவினர் ஒருவர், நான் பங்கு சந்தையில் முதலீடு செய்வது அடுத்த தலைமுறைக்கானது, அதை நான் நினைப்பதில்லை என்பார். தென்னை மரம் காய்க்க நாளாகும், கீரையை போல் உடனே பலனை எதிர்பார்க்கக்கூடாது என்பார். அதுபோல அதையே வள்ளுவர் குறளில் சொல்லுகின்றார், காலம் கருதி இருப்பர் கலங்காது நாளம் கருதுபவர். காலம் கருதி இருப்பர் கலங்காது நாளம் கருதுபவர் என்ப என்பதாக அந்த குறள் வருகிறது. அந்த குறளில் கலகத்திற்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று விடுவார்கள், வென்று காட்டுவார்கள் என்று இந்த குறளில் அருமையாக வள்ளுவர் அவர்கள் விளக்குகிறார். காரணம், இந்த குறள்களை எல்லாம் உங்கள் எடுத்துக்காட்ட காரணம், இன்றைய காலகட்டத்தில் இந்த குறள் வந்து எப்படி நமக்கு பொருந்துகின்றது என்பதற்காகத்தான் இதை நான் எடுத்துக் கூற வேண்டிய ஒரு நிலையில் தான் இருக்கின்றேன். அதே போல் ஒரு குறள், thirukkural இரண்டாயிரத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு இயற்றப்பட்டாலும் எழுதப்பட்டாலும் அது கிட்டத்தட்ட பக்தி இலக்கிய காலங்கள் எல்லாம் thirukkural வந்து மறக்கடிக்கப்பட்டு விட்டன. யாரும் அதை பற்றி பேசாத ஒரு நிலையே இருந்தது. இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பது வரையும் திருக்குறளை பற்றியே வந்து நிறைய ஒரு விழிப்புணர்வு இல்லாம நிலைதான் இருந்தது, தமிழ்நாட்டில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் இவர் அவினாசிலிங்க செட்டியார் அவர்கள் வந்து கல்வி அமைச்சராக இருந்தபோதுதான் குழந்தைகளுக்கு பாட புத்தகத்திலிருந்து திருக்குறளை வந்து இது சேர்க்க வேண்டும் என்று கூறினார். எந்த ஒரு பொருளும் அது தரமாக இருந்தாலும் அதை வந்து விளம்பரம் மக்களிடையே கொண்டு சேர்ப்பதற்கு சரியான ஒரு பரப்புரை இல்லாமல் அதை சேர்க்க முடியாது. அந்த வகையிலே பெரியார் வந்து thirukkural we Munusamy என்பவர் தலைமையில் வந்து thirukkural மாநாடு நடத்தி மக்களிடையே thirukkural திருக்குறளை பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். அதன் மூலமாக thirukkural படிக்க நிறைய பேர் ஆர்வம் கொண்டார்கள். மேலும் thirukkural வந்து நிறைய எளிமையான குரல் கருத்தாகவும் எளிமையான குறுகிய குரலாகவும் எளிமையான கருத்தை கொண்டிருந்ததால் மக்கள் அதை விரும்பி படிக்க ஆரம்பித்தார்கள். அதற்கடுத்து வந்த கலைஞர் அவர்கள் இயல்பாகவே thirukkural மேல் உள்ள ஆற்றலாலும் பற்றாலும் அவர் கவிஞர் என்ற முறையிலும் திருக்குறளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலேயே குறளோவியம் எழுத ஆரம்பித்து கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பத்தி நாலு குறளுக்கு குறளோவியம் அவரை தீட்டினார். அதன் மூலமாக thirukkural மக்கள் மத்தியிலே, அவருடைய தொண்டர்கள் மத்தியிலே thirukkural போய் மக்கள் சேர்ந்தது. அதுக்கடுத்து thiruvalluvar திருக்குறளை வந்து மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சென்னை நுங்கம்பாக்கத்தில் மணல் மேடாய் கிடந்த பகுதியை மாற்றி அங்கே வள்ளுவர் கோட்டத்தை அமைப்பு, அந்த வள்ளுவர் கோட்டத்தில் குறள் மாடம் என்று ஒரு இதை ஏற்படுத்தி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரல்களை குறள்களையும் பளிங்கி கற்களால் செதுக்கி வைத்தார். அந்த பளிங்கி கற்களால் செதுக்கி வைத்த குறள் மாடத்தை பார்க்க மக்கள் பார்க்க பார்க்க குடும்ப திருக்குறள் மக்கள் மக்கள் மத்தியிலே thirukkural வேகமாக பரவ ஆரம்பித்தது. இப்பொழுது அந்த thirukkural Valluvar கோட்டம் எண்பது கோடி ரூபாய் செலவில் தற்போதைய முதலமைச்சர்களால் அரசால் புதுப்பிக்கப்பட்டு அங்கு முழு செப்பு தகடுகளால் ஃபுல்லா மணிமாடம் எல்லாம் அமைக்கப்பட்டு நிறைய நீரூற்றுகள், thirukkural பற்றிய மூவர் மூன்று திருடி சிலைடுகள், இப்படி நிறைய செய்திகள் thirukkural பற்றி இங்கே இப்படி இருக்கின்றன. அதுவும் இல்லாமல் thirukkural வந்து ஒவ்வொரு பேருந்துகளிலும் பொருளுடன் எழுத வைத்தவர் கலைஞர் அவர்கள். அதனால் வந்து thirukkural வந்து தினமும் பேருந்து செல்வர்கள் எல்லாம் thirukkural படிக்க படிக்க thirukkural நாளடைவில் வந்து பரவ ஆரம்பித்தது. அதே மாதிரி thirukkural வந்து உலகளைய செய்ய வேண்டும். இந்தியாவின் தென்கோடியில் உள்ள கன்னியாகுமரியில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு அடி உயரத்தில் thiruvalluvar சிலையை அமைத்து ஆயிரத்தி ரெண்டா ஒன்று ஒன்று ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆண்டு திறந்து வைத்தார். அந்த இது சில நிறுவப்பட்ட இருபத்தி ஆண்டாம் இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வெள்ளி விழா ஆண்டு புரட்சியாக இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு thiruvalluvar சிலைக்கும் ராமகிருஷ்ணா விவேகானந்தர் பாறைக்கும் இடையே கண்ணாடி பாலம் அமைக்கப்பட்டு இன்று அது ஒரு பெரிய சுற்றுலா தலமாகவும் மக்கள் வந்து கூடும் இடமாகவும் இருந்து thirukkural பார்ப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. அது இல்லாமல் thirukkural வந்து பல பேர் மொழிபெயர்த்திருக்கார்கள். மணக்குடவர், பரிமேலழகர், வஉசி, வஉ சிதம்பரனார் கூட thirukkural மொழிபெயர்த்திருக்கார். யாருக்கும் தெரியாது நிறைய பேர். அதே மாதிரி வந்து பாபியாத பாரதிதாசன் கூட thirukkural மொழிபெயர்த்திருக்கிறார், கலைஞர் மொழிபெயர்த்திருக்கிறார், அதே மாதிரி பா சாலமன் பாப்பையா மொழிபெயர்த்திருக்கிறார். இப்படி பல அறிஞர்கள் வந்து thirukkural மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இறுதியாக தற்பொழுது வைரமுத்து அவர்கள், கவிஞர் வைரமுத்து அவர்கள் வள்ளுவர் மறை வைரமுத்து உரை என்ற ஒரு thirukkural உரை வந்து நிகழ்த்திவிட்டார். ஆக thirukkuralனுடைய பொருள் பல பேர் எழுத எழுத அது மே மேலும் மேலும் இளைய தலைமுறைக்கு பரவி கொண்டு வருகின்றது. மகிழ்ச்சி. இதே இந்த நிகழ்வின் முதல் நிகழ்ச்சியாக மழலைகள் சிறப்பான முறையிலே thirukkural பேசினார்கள். ஒரு குழந்தை thirukkural கண்டுபிடித்த கோவை கந்தப்ப கந்தப்பன் வரை அவருடைய அறிந்து வைக்கிறார் என்பது ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. இவ்வாறாக thirukkural வந்து காலத்தால் அழிக்க முடியாத ஒரு நூலாக தமிழர்களிடையே இருக்கிறது. அது தமிழர்களிடையே மட்டும் இல்லை, உலக அளவிலே வந்து அது பரவி வருகின்றது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பெருமையாகின்றேன். தமிழர் என்ற முறையிலே நாம் அதை பெருமை கொள்கின்றோம். அந்த நிகழ்வை Thinai America அமைப்பினர் மிகச் சிறப்பாக உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒருங்கிணைத்து இதை நடத்துவது வந்து மிகவும் சிறப்பானது. அதற்கு நான் அவர்களை பாராட்டுகின்றேன். இந்த நிகழ்வில் என்னை பங்கு கொள்ள வைத்து சிறப்பான ஒரு ஏற்பாடு செய்த Thinai America அமைப்பின் அனைத்து நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக நண்பர் சகோதரர் தம்பி மகேந்திரவர்மன், நண்பர் இவர் பிரபு, இவர் மாறன் அவர்கள் கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி, மிக்க நன்றி.